தற்செயலான செயல்களுக்கு கூட தீவிர விளைவுகளை ஏற்படுத்த முடியும் என்பதற்கு உதாரணமாய் ஒரு கதையை நாம் காண்போம். ஸ்ரவணகுமார் தன் பார்வையற்ற பெற்றோர்களுடன் வனத்தில் வசித்து வந்தார். அவர்களுக்கு புனித தலங்களுக்கு யாத்திரை செல்ல விருப்பம் கொண்டனர். ஆனால் வயது முதிர்ந்தவர்கள் அல்லவா, அவர்களால் வெகு தூரம் நடக்க முடியாது. ஸ்ரவணகுமார் மூங்கிலால் ஆன ஒரு கூடை போன்ற அமைப்பை எடுத்து தன் பெற்றோர்களை தோளில் சுமந்து கொண்டே அனைத்து புனித ஸ்தலங்களுக்கும் யாத்திரை சென்றார். ஒரு நாள் ஸ்ரவணகுமார் சரயு ஆற்றங்கரையை கடக்கும் பொழுது அவர் பெற்றோர்களின் தண்ணீர் தாகத்தை தணிக்க அதில் தண்ணீர் மோக்க சென்றார். அன்றைய தினம் ராமரின் தந்தையான ராஜா தசரதரும் வேட்டையாட காட்டிற்கு வந்தார். அங்கு நீர் ஊற்றில் யாரோ விலங்கு தண்ணீர் அருந்துவது போல் தசரதருக்கு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை நோக்கி அவர் தன் அம்பை செலுத்துகின்றார். அது தவறுதலாக ஸ்ரவணனை தாக்கியது. ஸ்ரவணனை உயிர் இழக்கும் தருணத்தில் தசரதர் அவன் அருகில் வருகின்றார். தவறை உணர்ந்து கொண்டு அவனிடம் மன்னிப்பு கேட்டு கேட்கின்றார். மிகுந்த மனவேதனையும் அடைந்து விட்டார். ஸ்ரவணன் தசரதரை மன்னித்து தன்னுடைய பெற்றோர்கள் அங்கு காத்திருப்பதாகவும் அவர்களுக்கு சென்று இந்த தண்ணீரை கொடுக்குமாறும் அவர் வேண்டி கேட்டுக்கொண்டு தன் உயிரை விட்டுவிடுகின்றார். தசரதர் அதே செயலை செய்கின்றார். அங்கு சென்று அவரது பெற்றோர்களுக்கு தன் தண்ணீரை கொடுக்கின்றார். அவர்கள் இது தன் மகன் இல்லையே என்று உணர்ந்து கொண்டு யாரப்பா நீ என்று கேட்கின்றனர். அவர் நடந்த நிகழ்வுகளை கூறுகின்றார். மகனை இழந்த துயரத்தில் பெற்றோர்களும் உயிரை விடு விட்டு விடுகின்றனர். அந்த தருணத்தில் ராஜா தசரதருக்கு ஒரு சாபத்தை தருகின்றனர். நாங்கள் எப்படி எங்கள் மகனை பிரிந்து உயிரை விடுகின்றோமோ அதே போல் தாமும் தன் மகனை இழந்து தம் உயிரை விடுவீர்கள் என்று சாபம் அளிக்கின்றனர். அந்த சாபமும் உண்மையாகிவிட்டது. தசரதர் பின்னர் தனது மகனான ராமரை வனவாசத்திற்கு பதினான்கு ஆண்டுகள் இடைவெளியை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. ராமனின் பிரிவால் சோகத்தை தாங்க முடியாமல் தசரதரும் இறந்து விடுகின்றார். தற்செயலான செயல்களுக்கு கூட தீவிர விளைவை ஏற்படுத்தும்.